வணக்கம். தையிட்டி விகாரை அகற்றப்படுமா இல்லையா? இதற்கான தீர்வு என்ன? மக்களின் பார்வைக்காக. தையிட்டி விகாரையை அகற்றியே தீர வேண்டுமென்று கங்கணங்கட்டி நிற்கின்றார்கள் வெள்ளை வேட்டிகள். வாய்ப்பில்லை, மாற்றுத் தீர்வே ஒரே வழி என்கின்றார் வைத்தியரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன். அப்படியானால் பாதிக்கப்பட்ட மக்களின் நிலைப்பாடு என்ன? இந்த விகாரை அமைப்பதற்கான பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட போது சில சலசலப்புகள் இருந்த போதிலும் பெரிய அளவில் எதிர்வினை ஆற்றவில்லை என்பதே உண்மையான விடயம். வெள்ளை வேட்டிகள் மக்களை அணிதிரட்ட முயன்ற போதும் மக்களேனோ ஆர்வம் காட்டவில்லை. காரணம், சூடுபட்ட பூனை அடுப்பங்கரையை நாடாது என்பார்கள். மக்கள் விழிப்பாக இருக்கின்றார்கள் என்பதே உண்மை. அதனால் சலசலப்பு ஓய்ந்து விகாரையும் கட்டி முடிந்துவிட்டது. ஆனால் தற்போது மீண்டும் அந்த விகாரை விடயத்தை கையில் எடுப்பதன் நோக்கம் வருகின்ற மாகாண சபை தேர்தலில் வாக்குகளை பெறுவதற்காக இந்த விகாரை விவகாரத்தை கையில் எடுத்து உள்ளனர் வெள்ளை வேட்டிகள். தையிட்டியில் மட்டுமில்லை, வட்டுவாகலிலும் விகாரை கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. அந்த விகாரை சம்பந்தமாக எந்தவித எதிர்வினையும் காட்டியதாக தெரியவில்லை. தீர்க்கப்படக்கூடிய பிரச்சனைகள், மக்களின் வாழ்வாதார அடிப்படை பிரச்சனைகள் பல இருக்கின்ற போதும், குறிப்பாக போதைப்பொருள், ரவுடிகளின் அட்டகாசம், பாலியல் துன்புறுத்தல் இதுபோன்ற பல பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்காத இவர்கள் விகாரை விடயத்தை கையில் எடுப்பதன் நோக்கம்தான் என்ன? அரசியல்வாதிகள் எப்போதும் மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதற்காக தீர்க்கப்பட முடியாத பிரச்சனைகளைத்தான் கையில் எடுப்பார்கள். அப்போதுதான் நீண்ட காலத்திற்கு அந்த பிரச்சனையை வைத்து அரசியல் செய்ய முடியும். இதில் முற்றாக பாதிக்கப்படுவது அப்பாவி மக்களே. உதாரணத்துக்கு, காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் பெற்றோர்கள் இன்னும் தங்களது பிள்ளைகளை தேடி போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதுவரையில் எந்த அரசியல்வாதியின் பிள்ளைகள் யாராவது காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் பட்டியலில் இருக்கின்றார்களா அல்லது மாவீரர்கள் ஆகியிருக்கின்றார்களா என்றால் இல்லை. தமிழ் அரசியல்வாதிகள் தங்களது பிழைப்புக்காக மக்களை உசுப்பேற்றிவிட்டு அவர்கள் தங்களது குடும்பம் பிள்ளைகளோடு பாதுகாப்பாக குதூகலமாக இருப்பார் இருப்பார்கள். பாதிக்கப்படுவதேனோ அப்பாவி மக்களே.
தையிட்டி விகாரை எப்பவுமே அகற்றப்பட மாட்டாது என்பதே எனது கருத்து. ஒருவேளை தமிழீழம் கிடைத்தாலும் அதற்கான வாய்ப்பு இல்லவே இல்லை என்பதே உண்மை. எனவே மக்களே, இனிவரும் காலங்களில் விழிப்பாக இருங்கள். குறிப்பாக வெள்ளை வேட்டிகளிடமிருந்து சற்று விலகியே இருங்கள். எனது இந்த பதிவு பற்றிய உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை.